கூடிய இப்போ சொல்கிற பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி எடுக்கிற பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, தைரியம். தைரியம்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம எதை வேணுமானாலும் இழந்துடலாம், தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இழக்கக்கூடாது. எவ்வளவோ விஷயங்களில் எத்தனையோ வகையான பிரச்சனைகள் மனிதர்களுக்கு வரும். அவை அனைத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணி அதுலேருந்து நம்ம வந்து மீண்டு வர்றதுன்னா நமக்கு முதல்ல தைரியம், தன்னம்பிக்கைன்னு ஒன்று வேணும். தைரியங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒருத்தருக்கு பெரிய பொருளாதார நெருக்கடி இருந்தாலும் சரி நம்ம சமாளிச்சிடலாம், போராடிடலாம் அப்படின்னு அதுக்காக வந்து மனம் உடையாமல் தைரியத்தோடு எதையும் ஃபேஸ் பண்ணி செஞ்சோம். அதுமாதிரி உடல் வியாதி, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது, இப்போ சமீபத்தில் இன்னைக்கு ஒரு வீடியோ ஒன்று நான் பார்த்தேன். இன்றைய சொல்ல ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்து சமாளித்து அதை தைரியத்தோடு ஃபேஸ் பண்ணுற ஒரு சினிமா நடிகை வனிதா விஜயகுமார். அவங்கள்ட்ட பொருளாதாரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இருந்தாலும் பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு அவங்கள தலையை தாண்டி எல்லை இல்லாத பிரச்சனை அவங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் அவங்க சொல்கிற வார்த்தைகள் நான் சில விஷயங்களை பண்ண, நான் என்னுடைய மென்டாலிட்டியில் என்ன விஷயம் இருக்கோ அதை அவங்க பிரதிபலிக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு, என்னுடைய வார்த்தைகள் என்னவோ அதை தான் அவங்க சொன்ன மாதிரி தெரிஞ்சு. அது மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு மனிதனும் சுதந்திரமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும். எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம வந்து அதை ஃபேஸ் பண்ணணும், ஜெயிக்கணும். மற்றவங்களாம் அடிபணிக்கு போகிறது, பயந்து போகிறது, ஒடுங்கி போகிறது கூடவே கூடாது. ஒரு மன தைரியம், ஒரு தன்னம்பிக்கை இருந்தால் வாழ்க்கையில் சிறப்பையும் கௌரவத்தையும் அந்த பணம் பொருளாதாரம் சம்பாதிக்கிறது அப்புறம் நம்மளுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிற சந்திக்கிறான்னா மேக்சிமம் நம்ம ஹாப்பி ரிலாக்ஸ் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்க பாருங்கள். அதாவது எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் ரிலாக்ஸாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் ஏதோ அதில் உங்களை ஈடுபடுத்தணும். அது ரைட்டோ தப்போ அது அப்புறம். நம்ம ஆரோக்கியமாக நிம்மதியாக வாழணும்னா மிக மிக முக்கியம் வந்து 8 லட்சுமி, 8 லட்சுமி சொல்கிறாங்க, அஷ்டலட்சுமி. 8 லட்சுமி யோகத்தில் வந்து எல்லாத்தையும் விடையும் தலை சிறந்தது தைரிய லட்சுமி தான், மனதைரியம் தான். அதனால் நேயர்கள் அனைவரும் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டால், எந்த பிரச்சனையும் தன்னம்பிக்கையும் தைரியமாக இருங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.